ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் ஊரில் பனைமரத்து குட்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது பனந்தோப்பு. பனைமரம் வந்து அதிகமாக இருக்கிற இடம். அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஜாரியில் ஃபுல்லாக பனை மரமே தான் இருக்கும். இந்த பனந்தோப்பில் இருக்கிற பூ ஒரு மரம் கூட பாக்கி விடாமல் எல்லா மரத்துலையும் நான் ஏறி நுங்கு வெட்டியிருக்கேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், நுங்கு வெட்டுறதுக்கே யாரும் ஆள் இல்லை, ஆளும் இல்லை. அதே மாதிரி பனம் பழமெல்லாம் அப்படியே பழுத்து கீழே வேஸ்ட்டாக விழுது. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் நாங்கள்லாம் நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து போய் இந்த பனம் பழத்தை வந்து பெருக்கின்னு போய் வீட்டாண்ட போயிட்டு சுட்டு சாப்பிடுவோம். பனம் பழத்தை வந்து மீதி சாப்பிட முடியாததெல்லாம் பார்த்திங்கனாக்கா மாட்டுக்கு கரைச்சி ஊற்றிட்டு அந்த கொட்டையை மட்டும் எடுத்து பனங்கிழங்குக்கு வந்து முளைக்க போடுவோம். இப்போ பாருங்கள், இப்போ இருக்கிற பசங்க சுத்தமாக எந்த வேலையும் செய்யாத சோம்பேறியாக இருக்கிறாங்க. அப்படியே கொல்லியில் உளுந்துன்னு கிடக்குது. நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது ஒன்று கூட கிடைக்காது. லேட்டாக எழுந்து வந்தேன்னா ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து வாளி எடுத்துகிட்டு போயிட்டு அள்ளி எடுத்துகிட்டு வருவேன். இப்போ இருக்கிற பசங்க எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. வேஸ்ட்டாக பணம் பனம் பழம் உளுந்து கிடக்குது. நான் ஒரு நாலு பழம் எடுத்துன்னு போய் வீட்டில் போயிட்டு சுட்டு சாப்பிட்லான்னு எடுத்து வச்சுருக்கேன், நல்லா இருக்கிறத. இப்படி கீழே வேஸ்ட்டாக விழுந்துன்னுக்குது. இந்த மாதிரி நான் பார்த்ததே இது வரைக்கும் எங்கள் ஊரை. இப்போ இருக்கிற பசங்க வேலை செய்யாத ஏமாத்துறாங்க. காலேஜுக்கு போகிறவங்க ஸ்கூலுக்கு போகிறவங்கலாம் பனம் பழம் எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் சுட்டு சாப்பிட்லாம். மீந்ததை வந்து புட்டு அப்படியே கீழே மண்ணில் போட்டு புதைச்சி வச்சோமுன்னா நமக்கு பனங்கிழங்கா வந்து கிடைக்கும். இப்படி வேஸ்ட்டு பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்படி பார்க்குறதுக்கு.